மௌனத்தின் மொழியில் புதைந்து கிடக்கும் உங்கள் வலிகளின் ஆழத்தை நான் அறிவேன். இனம் புரியாத சோகத்தின் பிடியில் சிக்கி கண்ணீர் துளிகளால் கரையும் கனவுகளோடு எதிர்காலம் இருண்டு போனதாய் எண்ணி ஒவ்வொரு நொடியையும் நகர்த்த முடியாமல் தவிக்கும் உள்ளங்களே, உங்களுக்காகத்தான் இந்த சில நிமிடங்கள். வீடியோவுக்குள் செல்வதற்கு முன்பாக நம்மளுடைய சிந்திக்க சில நிமிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். காதல் தந்த காயங்களா, நட்பில் விளைந்த துரோகங்களா, வாழ்க்கை பயணத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத இழப்புகளா? காரணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் இதயம் நொறுங்கி போயிருக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை முதலில் உணருங்கள். இருண்ட வானம் கண்டு அஞ்சாதே, விண்மீன்கள் உதிப்பது இருளில்தான். சோர்ந்து போன கால்கள் கண்டு துவளாதே, சிகரத்தை எட்டுவது கரடு முரடான பாதைகளில்தான். வாழ்க்கை என்பது ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உங்கள் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் வீணல்ல. அவை உங்கள் இதயத்தின் காயங்களை கழுவிச் செல்லும் புனித நதி. அந்த நதி கடலில் கலக்கும் போது அது தன் அடையாளத்தை இழப்பதில்லை, மாறாக கடலின் வலிமையை பெறுகிறது. ஆம், உங்கள் வலிகள் உங்களை வலிமையாக்கவே வந்துள்ளன. சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்யும் ஒரு ஆசான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்யும் ஒரு மேடை. தோல்விகளை கண்டு அஞ்சினால் வெற்றியை அடைய முடியாது. தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசிப்பவனே வெற்றியாளன். கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகும். அதுபோல உங்கள் மீது வீசப்படும் விமர்சனங்களையும் உங்களுக்கு ஏற்படும் துயரங்களையும் கண்டு கலங்காதீர்கள். நீங்கள் கடலை போல பரந்த மனதுடன் இருங்கள், வலிகள் தானாகவே காணாமல் போகும். உன்னை விட ஒரு சிறந்த நண்பன் உனக்கு யாரும் இல்லை. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நீயே சிறந்தவன். தன்னம்பிக்கை எனும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை எவ்வளவு பெரிய தடைகளையும் தாண்டி வெற்றி எனும் உயரத்தை உன்னால் அடைய முடியும். நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்துவை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் முதலில் ஏறு. நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை என்ற ஆப்ரஹாம் லிங்கனின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள்.
சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் ஒரு நாள் தோல்வியே தோற்றுப்போகும். விழுந்துவிட்டேன் என்று பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற தன்னம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்போதும் கடினமானதுதான். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, அது ஒரு பூவனம். ரசித்து வாழ்வோம். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் வாழ்க்கையில் அதிகம். கண்ணாடி உடைந்தால் கூர்மையான ஆயுதம். அதே கண்ணாடி சிற்பியின் கையில் சிதைந்தால் அழகிய ஓவியம். உன்னை உடைத்தெறிந்த நிகழ்வுகளை உன்னை செதுக்கும் உளியாக மாற்று. வலிகளை வரமாக மாற்று. தனிமை ஒரு கவலையான தருணம். உங்களை தனிமைப்படுத்தி இருக்கலாம், நண்பர்கள் விலகி போயிருக்கலாம், உறவுகள் புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த தனிமை ஒரு வரம். ஆம், வரம்தான். எல்லோரும் உன்னுடன் இருக்கும் போது நீ உன்னை மறந்து விடுகிறாய். அவர்கள் சிரிப்பிற்காக சிரிக்கிறாய், அவர்கள் விருப்பத்திற்காக வாழ்கிறாய். இப்போதுதான் உனக்கான ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. உன்னை நீயே சந்திக்க, உன் ஆன்மாவுடன் உரையாட, உன் உண்மையான விருப்பங்களை கண்டறிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஓர் விதை மண்ணுக்குள் தனிமையில் புதைக்கப்பட்டால்தான் அது விருட்சமாக வளர முடியும். நீயும் அப்படித்தான். இந்த தனிமையின் இருளில் உனக்குள் இருக்கும் மகா சக்தியை உணர்ந்து கொள். உனக்காக நீயே துளிர் விடத் தொடங்கு. ஒரு விதை தன்னை உடைத்து கொண்டு வெளியே வந்தால்தான் செடியாக முடியும். ஒரு கூட்டுப்புழு தன் கூட்டை உடைத்தால்தான் வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். ஒரு மேகம் தன்னை உடைத்து கொண்டால்தான் மழையாக பொழிய முடியும். அப்படி என்றால் உன் இதயம் உடைந்து போனதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? நீ ஒரு புதிய பரிணாமத்தை அடைய போகிறாய் என்பதன் அறிகுறி அது. நீ இன்னும் அழகாக, இன்னும் வலிமையாக, இன்னும் பரந்த மனதுடன் இந்த உலகத்தில் வலம் வரப்போகிறாய் என்பதன் முன்னறிவிப்பு அது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து நீ உடைந்து போய் இருக்கும் இடம்தான் ஏதோ ஒரு சிறந்த விடயத்திற்கான ஆரம்ப இடமாக இருக்கும். உன் கதையின் முடிவு இதுவல்ல, இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். உங்களை காயப்படுத்தியவர்களை நினைத்து வருந்தாதீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் மேகங்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னிக்க வேண்டியது அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. சுமைகளை சுமந்து கொண்டு மலை ஏற முடியாது. வெறுப்பையும் கோபத்தையும் துரோகத்தின் வலியையும் சுமந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தில் நிம்மதியாக பயணிக்க முடியாது. அவற்றை இறக்கி வையுங்கள். லேசாக உணர்வீர்கள். உங்கள் சிறகுகள் விரியும், வானம் வசப்படும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாட வேண்டிய வெற்றிதான் என்பதை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. யார் சொன்னது நீ அழக்கூடாது என்று? யார் சொன்னது கண்ணீர் பலவீனத்தின் அடையாளம் என்று? அழு, பரவாயில்லை, அழு. உன் கண்கள் வற்றும் வரை அழு. உன் இதயம் லேசாகும் வரை அழு.
அந்த கண்ணீர் துளிகள் உன் ஆன்மாவில் படிந்திருக்கும் தூசிகளை கழுவிச் செல்லும் புனித நீர். மழை பெய்தால்தான் வானம் தெளிவாகும். நீ அழுதால்தான் உன் மனம் தெளிவாகும். ஒவ்வொரு துளி கண்ணீரும் நீ அனுபவித்த வேதனையின் சாட்சி. அதை மறக்காதே, அதை அவமதிக்காதே. அது உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் ஆறுதல். இப்போது மெதுவாக எழுந்து உனக்கு அருகில் இருக்கும் ஒரு கண்ணாடியின் முன் நில். யாரை பார்க்கிறாய்? சோர்ந்த கண்களையா? ஒட்டி கொண்டிருக்கும் புன்னகையா? தோற்று போன ஒரு முகத்தையா? இல்லை, நன்றாக பார், இன்னும் ஆழமாக பார். அந்த கண்ணாடியில் தெரிவது வெறும் இன்றைய நீ மட்டுமல்ல. அங்கே குறும்பாக சிரித்த ஒரு குழந்தை தெரிகிறதா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கைத்தட்டி மகிழ்ந்த அந்த மழலை தெரிகிறதா? பட்டாம்பூச்சியை பிடிக்க துரத்திய அந்த பாதம் தெரிகிறதா? அது நீதான். இன்னும் பார், முதல் முறை சைக்கிள் ஓட்டி விழுந்தும் மீண்டும் எழுந்து ஓட்டிய அந்த விடாமுயற்சி தெரிகிறதா? தேர்வுக்காக இரவு முழுவதும் கண் விழித்து படித்த அந்த வைராகியம் தெரிகிறதா? நண்பனுக்காக நீ செய்த தியாகம் தெரிகிறதா? அதுவும் நீதான். இப்போது சொல், யாரோ ஒருவர் உன்னை புரியாமல் போனதற்காகவா இந்த அற்புதமான மனிதனை நீயே கைவிடப் போகிறாய்? யாரோ ஒருவர் உனக்கு துரோகம் செய்ததற்காகவா உனக்கு நீயே துரோகம் செய்ய போகிறாய்? ஒரு தோல்விக்காகவா இத்தனை வெற்றிகளை பெற்ற இந்த வீரனை நீயே தோற்கடிக்கப் போகிறாய்? அந்த கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தின் கண்களை பார். அதனிடம் பேசு. நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி உன்னை நான் காயப்படுத்த மாட்டேன். இனி உன்னை நான் தனிமையில் விடமாட்டேன். வா, நாம் இருவரும் சேர்ந்து இந்த சோகத்தை வெல்வோம் என்று சொல். உன்னை விட ஒரு சிறந்த நண்பன் உனக்கு கிடைக்கவே மாட்டான். ஒரு ஞானியிடம் ஒருவன் சென்று சொன்னான், என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தான் இருக்கிறது, என்னால் தாங்க முடியவில்லை என்று. ஞானி ஒரு குவளை தண்ணீரில் ஒரு கைப்பிடி உப்பை போட்டு கலக்கி அவனை குடிக்கச் சொன்னார். அவனால் குடிக்க முடியவில்லை, அத்தனை கரிப்பு. பிறகு அவனை ஒரு ஏரியின் அருகில் அழைத்து சென்று அதே ஒரு கைப்பிடி உப்பை ஏரியில் வீசினார். இப்போது ஏரி தண்ணீரை குடிக்கச் சொன்னார். அது சாதாரணமாக இருந்தது. ஞானி சொன்னார், வாழ்க்கையின் துன்பங்கள் அந்த உப்பு மாதிரிதான், அது மாறாது. ஆனால் நீ உன்னை குவளையாக வைத்திருக்கிறாயா அல்லது ஏரியாக வைத்திருக்கிறாயா என்பதை பொறுத்து அதன் தாக்கம் மாறும். என் நண்பனே, நீ ஒரு சிறு குவளை அல்ல, நீ ஒரு பெருங்கடல். உனக்குள் 1000 நதிகளை உள்வாங்கும் சக்தி இருக்கிறது. உனக்குள் மலை போன்ற துயரங்களை கரைக்கும் ஆழம் இருக்கிறது. யாரோ வீசி எறிந்த ஒரு கைப்பிடி உப்புக்காகவா நீ கலங்கி போக போகிறாய்? உன் மனதை விசாலமாக்கு, உன் பார்வையை விரிவடையச் செய். இந்த துன்பம் உனக்குள் விழுந்த ஒரு சிறு கல் மட்டுமே, அதனால் கடலாகிய நீ கலங்கி போய்விடாதே. ஜப்பானில் கின்சுகி என்றொரு அற்புதமான கலை இருக்கிறது தெரியுமா? உடைந்து போன பீங்கான் பாத்திரங்களை அவர்கள் தூக்கி எறிவதில்லை, மாறாக அந்த உடைந்த துண்டுகளை தங்கத்தை கொண்டு மீண்டும் இணைக்கிறார்கள். இப்போது அந்த பாத்திரம் முன்பை விட அழகாகவும் விலை மதிப்பற்றதாகவும் மாறிவிடுகிறது. அந்த தங்க கோடுகள் அதன் காயத்தின் தழும்புகள், அதன் கதையை சொல்கின்றன. நான் உடைந்தேன், ஆனால் முன்பை விட அழகாக இணைக்கப்பட்டேன் என்று உலகுக்கு சொல்கின்றன.
என் நண்பனே, நீயும் அந்த கின்சுகி கலைப்பொருள்தான். வாழ்க்கை உன்னை உடைத்தெறிந்திருக்கலாம், உறவுகள் உன்னை சிதைத்திருக்கலாம். ஆனால் நீ உடைந்த பாத்திரம் அல்ல, நீ தங்கத்தால் இணைக்கப்பட்ட ஒரு பொக்கிசம். உன் காயங்களின் தழும்புகள் உன் பலவீனத்தின் சின்னங்கள் அல்ல, அவை உன் வலிமையின் சரித்திரம். ஒவ்வொரு தழும்பும் நீ எவ்வளவு பெரிய புயலை தாங்கி நின்றாய் என்பதற்கான சான்றிதழ். இனி யாராவது உன்னை குறை சொன்னால், உன் கடந்த காலத்தை குத்தி காட்டினால் அவர்களிடம் சொல், இவை குறைகள் அல்ல, இவை என் கதையை சொல்லும் தங்க கோடுகள், என்னை மேலும் அழகாக்கும் தழும்புகள் என்று சொல். சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை இருளான ஆழமான குழிக்குள் தள்ளிவிட்டது போல தோன்றும். மூச்சுவிட முடியாது, வெளிச்சத்தை பார்க்க முடியாது, எல்லாம் முடிந்துவிட்டது போல ஒரு பிரம்மை. ஆனால் ஒன்றை நினைவில் கொள், ஒரு விதை இருளான பூமிக்குள் புதைக்கப்பட்டால்தான் அது விருட்சமாக வளர முடியும். நீயும் அப்படித்தான். நீ புதைக்கப்படவில்லை, நீ விதைக்கப்பட்டிருக்கிறாய். இந்த இருள் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னிலிருந்து ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்காக. இந்த தனிமை உன்னை கொல்வதற்காக அல்ல, உனக்குள் இருக்கும் மகா சக்தியை நீயே கண்டறிவதற்காக. எப்போதாவது ஓடும் நதியை பார்த்திருக்கிறீர்களா? அது தன் வழியில் இருக்கும் பாறைகளை உடைக்க முயற்சிப்பதில்லை, அதனுடன் சண்டையிடுவதில்லை. அது மெதுவாக அதன் போக்கில் அந்த பாறைகளை உரசி செல்கின்றது. சில வருடங்களில் கூர்மையான பாறைகள் கூட வலுவழுப்பான கூழாங்கற்களாக மாறிவிடுகின்றன. நீயும் அந்த நதியை போலத்தான் இருக்க வேண்டும். உன் வாழ்வில் வரும் துன்பங்கள் பாறைகளை போன்றதுதான். அவற்றுடன் மோதாதே, அவற்றை எதிர்க்காதே, அவற்றை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து கொண்டே இரு. உன் அன்பாலும் பொறுமையாலும் விடாமுயற்சியாலும் துன்பங்கள் கூட அழகான அனுபவங்களாக மாறிவிடும். நதி ஒருபோதும் பின்னோக்கி பாய்வதில்லை. அதுபோல நீயும் கடந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்காதே. முன்னோக்கி செல், கடல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீங்கள் சிந்திய கண்ணீர் போதும். உடைந்த சிறகுகளை கொண்டு பறக்க முடியாது என்று எண்ண வேண்டாம். உடைந்த சிறகுகளுக்குள் தான் மீண்டும் முளைப்பதற்கான உயிர் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஊனம் ஒரு தடையல்ல, ஊன்றுகோலாய் உன் தன்னம்பிக்கை இருக்கும் போது. நாம் ஒளிந்து கொள்ளும் மான்கள் அல்ல, ஒளி வீச போகும் விண்மீன்கள். எப்படி வாழ்வான் என்று பார்ப்பவர்கள் மத்தியில் இப்படித்தான் வாழ்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். நிலவுக்கு அதன் களங்கம்தான் அழகு, ரோஜாவுக்கு அதன் முட்கள் தான் பாதுகாப்பு, உனக்கு உன் தழும்புகள் தான் அடையாளம். கண்ணீர் துளிகளை துடைத்துவிடு, கலைந்த கனவுகளை கோர்த்துவிடு, உடைந்த நம்பிக்கையை ஒட்டவை. நீ ஒரு பீனிக்ஸ் பறவை, சாம்பலில் இருந்து உயிர்த்தெழும் சக்தி உனக்கு உண்டு. உன் வாழ்க்கையை செதுக்கும் சிற்பி நீதான். உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை வெற்றியடைய செய்ய முடியாது. வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன் எண்ணங்களில் உள்ளது அழகிய வாழ்க்கை. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், கடைசி வரை நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏனெனில் கடைசி வரியில் கூட உங்களுக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். மன உறுதி கொள், அச்சம் தவிர், நிமிர்ந்து நில், துணிந்து செல். இந்த உலகம் உனதே, வெற்றி உனதே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.